ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது செப்டம்பர் மாதத்தினுடைய 30ஆம் தேதிக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாமே மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி கிரகநிலைகள் எல்லாம் இருக்குது. அதோட இந்த 30ஆம் தேதிக்குள்ள ரெண்டு முக்கியமான விஷயங்கள்ல மகர ராசி நேயர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏழரை சனியால் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ராசிகளில் மகரம் ராசி நேயர்களும் ஒருவர். இவங்களுக்கு ஏழரை சனியானது முடிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே கூட இன்னும் அதனுடைய பாதிப்புகளானது தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக மாற்றங்களானது இருந்திருக்கும். முதல்ல 15 நாட்கள் எப்படி இருந்ததோ, ஆனால் இந்த 30ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மாற்றங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். பல விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றங்களை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏழரை சனி விலகிடுச்சு, சனி பகவான் 3வது இடத்துல வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் இருந்திருக்காது. அதுவும் இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை சுக்கிரன் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. 2வது இடத்துல ராகு வேற இருக்கிறாரு. அதனால் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா ராகு குருவோட பார்வையில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் இருக்காது. நல்ல பலன்களை தான் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா குரு பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே புனிதமாயிடும் இல்லையா? அதனால குரு பகவானுடைய பார்வையில் ராகு இருக்கிறதுனால கடந்த காலங்களில் நீங்கள் என்னென்ன தடைகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் கண்டிப்பாக இந்த டைமில் வந்து நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது. அதோடு இந்த மகர ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா தசம அங்கார யோகம் அப்படின்றது வந்து உருவாகுது. ஸோ இந்த யோகம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியால் கடந்த 7 வருடங்களுக்கு மேலே சொல்ல முடியாத கஷ்டங்களை எல்லாம் மகர ராசினியர்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய பேர் கெட்டு போயிருக்கும், பதவி போயிருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு அற்புதமாக மாற்றம் பெறும். ஒரேடியாக வந்து மாறும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. படிப்படியாக வந்து மாற்றங்கள் கிடைக்கும். அதனுடைய பலன்களை எல்லாம் கண்டிப்பாக அந்த செப்டம்பர் மாதத்தினுடைய 30ஆம் தேதிக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது அதிர்ஷ்ட காற்றானது இப்போ உங்கள் பக்கம் வந்து வீச தொடங்கும். செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30 வந்து நெருங்கிட்டோம். இருந்தாலும் இந்த டைமில் சூரியனுடைய பயிற்சி தான் உங்களுக்கு 8வது இடத்துலேருந்து 9வது இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகியிருப்பார். அதாவது பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வேற வலிமையாக இருக்கிறாரு. செவ்வாயும் 10வது இடத்துல இருந்து உங்களுக்கு தசம அங்கார யோகத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ இதனுடைய பலன்களை தான் நீங்கள் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
இதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் உச்சம் பெற்று இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கிய அதிபதியாக இருக்கக்கூடியதுன்னா செவ்வாய் தான். செவ்வாய் தான் 45 நாட்களுக்கு ஒரு மாதிரி மாறக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா அடுத்த 45 நாட்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுப்பார். ஸோ செப்டம்பர் 30க்குள்ளேயே அதனுடைய விஷயங்கள் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து வரக்கூடிய 45 நாட்களும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதனால் உத்தியோகம், தொழில் இப்படி எல்லாத்துலேயும் நீங்கள் உயர்வுகளை எல்லாம் பார்ப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகம், தொழிலில் என்ன பிரச்சனைகள், என்ன சிக்கல்களை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட பாக்கியாதிபதி உச்சத்துக்கு வரும் பொழுது அதில் எல்லாம் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். பணவரவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதனும் பார்த்தீங்கன்னா சுமார் 20 நாட்களுக்கு உச்சத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம் உயர்வடைய ஆரம்பிக்கும். மற்றபடி பெரிய அளவில் எந்த சிக்கல்களும் இல்லை அப்படின்னாலுமே கூட எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இப்பெல்லாம் உங்களை வந்து தேடி வர ஆரம்பிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா வகைகளையுமே நீங்கள் முன்னேற்றங்கள் தான் பார்ப்பீங்க. கல்வி பயிலக்கூடியவர்களுக்கெல்லாம் கல்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். அடுத்து எதுவும் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக அந்த டைமில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதற்கான அமைப்புகள்லாம் இருக்குது. என்னதான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடந்தாலுமே கூட 12வது இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு அப்படின்றதுனால வீண் விரயம் அப்படின்றது இருக்கும். வீண் செலவுகள், தேவையில்லாத செலவுகள் இதெல்லாம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்வழி உறவுகள், வாழ்க்கை துணை, காதல் உறவு இவங்களால் உங்களுக்கு செலவுகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ மகர ராசியை உடையவர்கள் எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதோடு பார்த்தீங்கன்னா பிறமொழி சார்ந்த மனிதர்கள்ட்டெல்லாம் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாமல் அவங்கள்ட்ட வந்து அனாவசியமான பழக்கங்களை எல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே வந்து பகைவர்களாக மாறிடுவாங்க. சூழ்நிலைகள் வந்து அந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஊழியர்களை வந்து நீங்கள் பெருசாக வந்து நம்பக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்யணும். அடுத்தவங்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு தான் வந்து ஆபத்தானது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் உங்களுடைய கண்காணிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். அப்போ தான் மகர ராசி நேயர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் அடைய முடியும். ஒருவேளை இதிலெல்லாம் நீங்கள் வந்து தவறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் தான் வந்து இருக்கும். மகர ராசிக்காரர்கள் அல்லது மகர லக்னக்காரர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9வது இடத்துல சூரியன் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நேரம். கூடவே பார்த்தீங்கன்னா புதனும் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். 9ஆம் இடம் அப்படிங்கிறது அப்பா, அப்பாவுடைய தலைமுறை, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய இடம். புதனும் சூரியனும் சேர்ந்து சனி பகவான் வக்ரமான பார்வையில இருக்கக்கூடிய இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இப்படி அமரும் பொழுது ரெண்டு விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் முதல்ல பார்க்கக்கூடியது கம்யூனிகேஷன். அதாவது நீங்கள் மற்றவங்களோட எப்படி வந்து தொடர்பு கொள்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இந்த கம்யூனிகேஷன் தொடர்பாக தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. அதுவும் குறிப்பாக பெண்களால் உங்களுக்கு பாதிப்புகளானது அதிகமாக இருக்கும். பெண்களால் தான் உங்களுக்கு வீண் செலவுகள் இருக்கும். அவங்க மூலியமாக தான் நீங்கள் கெட்ட பேர் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்குது. கோபத்தால் அதிகமாக தவறான வார்த்தைகளை பயன்படுத்திடாதீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் அதிகப்படியான கோபம் இருக்கும். அதன் மூலமாக செல்ஃபோன் உடைக்கிறது இது போன்ற பிரச்சனைகள்லாம் கூட இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் கால்களில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வண்டி வாகனங்களில் வந்து போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்க. இல்லை வண்டி வாகனம் தான் என்னுடைய தொழில், அதை வச்சு தான் நான் டிரைவர் தான் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். முன்னாடியே நம்ம பார்த்தோம், 9வது இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கும் சரி உங்களுடைய தந்தைக்கும் சரி நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதோட அவங்கக்கிட்டலாம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி தோணுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு விலகியே இருங்க, இல்லைன்னா விட்டு கொடுத்து போயிடுங்க. தேவையில்லாமல் வந்து மனஸ்தாபங்களை வந்து வளர்த்துக்கிறது நல்லது கிடையாது. அதாவது தந்தைக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு தான் அப்படி இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அஷ்டமத்தில் சுக்கிரனும் கேதுவும் வந்து சேர்றாங்க. ஸோ சுக்கிரனும் கேதுவும் சேர்றப்போ பெண்களால் பாதிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பெண்களால் நிறைய பிரச்சனைகள், அவமானங்கள் இதெல்லாம் வந்து சந்திப்பீங்க. நிறைய செலவுகள் அவங்க மூலிமா வரும். குறிப்பாக மகர ராசி உடையவங்க பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிவயிறு, கர்ப்பப்பையில் பிரச்சனை இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது விரயத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்குது. அதனால் அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராகுவும் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. இந்த பிரச்சனைகள் மீறி உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு உசிஷ்ட மகா கணபதிக்கு வந்து நீங்கள் ஜலாபிஷேகம் செய்யலாம், பாலபிஷேகம் செய்யலாம், இளநீர் அபிஷேகம் செய்யலாம். ஸோ இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது நீங்கள் நல்ல மாற்றங்களை வந்து பார்ப்பீங்க. நிறைய பாக்கியங்களை வந்து விநாயகர் பெருமான் கொடுப்பார். அதனால் விநாயகருக்குரிய மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா பாராயணம் செய்யுங்க. ஓம் கம் கணபதி நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எப்போதும் மந்திரத்தை சொல்லுவதை காட்டிலும் நீங்கள் எழுதுவது இன்னுமே சிறப்பானது. அதனால் மறக்காமல் நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கணபதியினுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து இறை வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லது. இறைவனுக்காக நீங்கள் எவ்வளவு நேரங்கள் வந்து எடுக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எதிர்பார்க்காத நன்மைகள் எல்லாம் வந்து கிடைக்கும். அவசரப்படாமல் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னாவே நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஜெயிக்கும். அதனால் அவசரப்பட்டுறாதீங்க. ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்றதுக்காக உடனே வந்து அதை வந்து தள்ளி போடுறதோ அல்லது அது வேணாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றதோ வந்து முட்டாள்தனமானது. முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா விசா வாங்கி கொடுக்குறோம், கன்சல்டேஷனில் வந்து நீங்கள் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய நிறுவனத்துலலாம் வேலை கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி ஆசை வார்த்தை காட்டி உங்களை வந்து ஏமாற்றுவாங்க. ஆனால் இந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக நம்பக்கூடாது. பாகிஸ்தானத்தில் பாதிப்பு அப்படின்றது இருக்கிறதுனால கண்டிப்பாக பாஸ்போர்ட் வந்து முடக்கிடுவாங்க. வெளியூர் போகிறதோ வெளிநாடு போகிறதோ உங்களால் முடியாமல் போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே நேரம் மகர ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் கிரக அமைப்புகளின் காரணமாக அப்பாவோட ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும். அப்பா சார்ந்த விஷயங்கள்ல தான் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னா தீவிரமடைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க.
மேலும் கடனுக்காக அலைஞ்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் கடன் கிடைக்கும். அதுக்கெல்லாம் யோகம் இருக்குது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? கண்டிப்பாக மகர ராசினியர்களே ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. அனாவசியமான விஷயங்கள்லாம் தலையிடாதீங்க. மற்றபடி பெருசாக பாதிப்புகள்லாம் எதுவுமே இருக்காது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை மகர ராசினியர்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இனிமே பல சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம்.